ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது இன்றைக்கி பள்ளிக்கல்வித்துறை மானியக் கோரிக்கையில் ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான அறிவிப்புகள் ஏதாவது வெளியாகுமா அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில் மிக முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகிருக்கு. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பள்ளி கல்வித்துறை மானியக் கோரிக்கையில் பதிலளிச்சிருக்காரு. அது என்னங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்ன அறிவிப்புன்னு பார்த்தீங்கன்னா நியூஸில் வந்து வெளியாகிருக்கு. நியூஸ் 18 தமிழ்நாட்டில் 1915 முதுகலை ஆசிரியர்களை தேர்வு செய்வதற்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகும். பிஜிடிஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன் விரைவில் வெளியாகும்னு சொல்லியிருக்காங்க. அது வேக்கண்ட்டும் சொல்லியிருக்காங்க. 1915 வேக்கன்சி அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி 2868 இடைநிலை ஆசிரியர்களை தேர்வு செய்யும் பணியும் தொடங்கியுள்ளது அப்படிங்கிறதையும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சொல்லியிருக்கார். ஓகேவா? சட்டப்பேரவையில் பாமக எம்எல்ஏ GK மணி அவர்கள் கேட்ட கேள்விக்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் இந்த பதில்களை அளிச்சிருக்கார். ஸோ இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய தகவல். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிஜிடிஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொல்லிட்டாங்க. டெட்டுக்கான நோட்டிஃபிகேஷனும் கூடிய விரைவில் வரும். அதனால் தேர்வர்கள் தயாராகிக்கோங்க, படிக்க ஆரம்பிங்க. tntet நோட்டிஃபிகேஷனும் கூடிய விரைவில் வரும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். ஓகே, இந்த அறிவிப்புகள் தான் இன்றைக்கி பள்ளிக்கல்வித்துறை மானிய கோரிக்கையில் வந்து வெளியாகிருக்கு. அதே மாதிரி பகுதி நேர ஆசிரியர்கள் குறித்தும் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கும் வந்து திமுக ஆட்சியில் தான் பகுதி நேர ஆசிரியர்களுக்கான சலுகைகள் எல்லாம் வழங்கப்பட்டது. பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்வதற்கான விஷயங்களை முதல்வர் அவர்கள்கிட்ட கலந்து பேசிப்போம், விரைவில் வந்து முதல்வர் வந்து ஒரு நல்ல முடிவு எடுப்பார் அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருந்தாங்க. இந்த அறிவிப்புகள் தான் இன்றைக்கி பள்ளிக்கல்வித்துறையினுடைய மானிய கோரிக்கையில் இன்றைக்கி வெளியானது. மேலும் ஏதாவது தகவல் கிடச்சதுன்னா, நாளைக்கு ஏதாவது அப்டேட் கிடச்சதுன்னா நான் நாளைக்கு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இது மாதிரியான தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலோடு இணைந்திருங்கள்.